வணக்கம். இன்றைக்கி November fourteenth World Diabetes Day, உலக சர்க்கரை நோய் தினம். இந்த வருஷத்தினுடைய W H O theme diabetes across life stages. அதாவது சர்க்கரை நோயானது சின்ன வயசுலேருந்து முதியோர் வரை எல்லோருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இன்றைக்கி ஒரு அவேர்னஸ்க்காக இந்த டபிள்யூஹெச்ஓனுடைய தீமை நாங்கள் பழங்கள், காய்களை வச்சு அந்த வேர்ட்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணி ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணியிருக்கோம். என்ன ரீசன்னா, சர்க்கரை நோயாளிகள் பொதுவாக பழங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது முற்றிலும் தவறு. ஸோ சர்க்கரை நோயாளிகள் பழங்கள் சாப்பிடலாம். ஏன்னா அதில் நிறைய ஃபைபர் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதேமாதிரி அவங்க நிறைய வெஜிடபிள்ஸும் சாப்பிடலாம். ஸோ இந்த ஒரு அவேர்னஸ்க்காக நாங்கள் இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராமை பண்ணோம். ஸோ கேரியோ மெசேஜ், சர்க்கரை நோயாளிகள் வந்து நீங்கள் அதிக நார் சத்து இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் நல்லா சாப்பிடணும். இந்த துரித உணவுகள், இந்த எண்ணெயில் பொரித்த உணவுகள், கொழுப்பு நிறைந்த உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.